கீழணையில் இருந்து வடவாறு வழியாக வீராணம் ஏரிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூரில் இருந்து நீர்வரத்து இல்லாத காரணத்தினால் கடந்த பல மாதங்களாக வீராணம் ஏரி வறண்டு கிடந்தது. இந்த நிலையில் சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வீராணம் ஏரிக்கு தண்ணீர் அனுப்புவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டனர். அதன்படி கல்லணையில் இருந்து கொள்ளிடம் ஆற்று வழியாக கீழணைக்கு இரண்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து கீழணையில் இருந்து வினாடிக்கு இருநூறு கன அடி வீதம் வீராணம் ஏரிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டு தற்போது வந்தடைந்தது. வீராணம் ஏரி பத்து நாளில் பாதி அளவு நிரம்பியதும் சென்னைக்கு குடிநீர் அனுப்பும் பணி துவங்கும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.